ராம் ராம், பெரியவா சரணம். ஒரு ரவுடி கிட்ட இருந்து என்னை கா பெரியவா காப்பாற்றினா அந்த மிராக்கில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ரதம் நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெரியவா ரதம். இந்த ரதத்தில் தான் பெரியவா இந்த சுவாமியெல்லாம் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி அம்பாள்லாம் ஒரு ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா போயிட்டு வந்து தான் இங்கே பெரியவா பிரதிஷ்டா இருக்கா. நம்முடைய பெரியவா ரதம் வந்து ஒரு நைன் தேர்ட்டி இருக்கும். சென்னை வேளச்சேரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னை வேளச்சேரியில் ஒரு ரயில் பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜு ஓரமாக அதுக்கு பேர் கழுவேலி பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாள். அந்த இடத்துல கொஞ்சம் வந்து ஒரு ரிமோட் ஏரியாவாக இருக்கும், இருட்டாக இருக்கும். அந்த உள்ளே வந்துட்டு ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்லேருந்து வந்து ரைட்டில் பள்ளிக்கரணைக்கு உள்ளே திரும்புகிற இடத்துல, அந்த இடத்துல கொஞ்சம் இருட்டாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு ரவுடி நம்முடைய பெரியவா ரதத்தை நிப்பாட்டினான். நிப்பாட்டுங்கோ அப்படின்னா நிப்பாட்டினேன். நான் என்ன நினச்சேன், பெரியவாளை சேவிக்கிறா, பின்னாடி எப்போவுமே பின்னாடி ஓப்பனாக இருக்கும், பெரியவாளை சேவிக்க தான் வந்திருக்கான்னு நிப்பாட்டினேன். என்ன நீ வண்டியை வச்சுட்டு கோயில் கட்டுறேன் கோயில் கட்டுறேன்னு ஊர் ஊர் பூரா போய் துன் துட்டு தண்டிக்குன்னு ஏமாற்றிக்கிட்டு இருக்க. நான் எனக்கு எங்கெங்கே சொல்கிறாங்க உங்களை, தமிழ்நாட்டில் பா ஆந்திராவில் பார்த்துருக்காங்க, பெங்களூரில் பார்த்துருக்காங்க, ஊர் பூரா துட்டு தண்டிக்குன்னு ஏமாற்றிட்டு இருக்க, கோயில் கட்டுறேன் அப்படின்னு. இல்லைப்பா, நம்ம வந்து பெரியவா என்ன சொல்லியிருக்கான்னா, மற்றவங்க காசில் தான் கோயில் கட்டணும், அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா அதுக்காக தான் நம்ம இப்படி ஒவ்வொரு இடமா பூஜைக்கெல்லாம் போயிட்டுருக்கோம் அப்படின்னு ரொம்ப ஆர்கியூ பண்ணுறான். என்ன பெரியவா இவங்கிட்ட வந்து இந்த ரிமோட் ஏரியாவில் இந்த இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்றத ஒரு மனசுக்குள்ளே ஒரு சின்ன பயம். ஆனால் பெரியவா இருக்கிறேன்ற ஒரு தைரியம், ஒரு அன்னெசரி ஒரு பயம். அப்போ திடீர்னு ஒரு புல்லட் வந்து நிற்குது. ஒரு அஜானு பாவா ஒருத்தரை வந்து இறங்குறான். இறங்கிட்டு சுவாமி நேராக வந்து என் காலில் விழுறான். விழுந்துட்டு, சுவாமி என்னை தேவையில்லாத கேஸில் போலீஸ் பிடிச்சிட்டாங்க, அதுலேருந்து ஜட்ஜி ஐயா என்னை விடுதலை பண்ணிட்டார், நான் அன்றைக்கி வேண்டிட்டு போனேன், உங்களுக்கு பள்ளிக்கரணையில் பார்த்துட்டு வேண்டிட்டு போனேன், ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னா. அப்போது இந்த ரவுடி என்னை மிரட்டிகிட்டு இருக்கான். என்ன சாமிக்கிட்ட சண்டை போட்டுட்ருக்க அப்படின்னு கேட்டான். இவர் கோயில் கட்டுறேன் கோயில் கட்டுறேன்னு துட்டு தண்டின்னு இருக்கார், எனக்கு ஏதாவது கொடுன்னு கேட்குறேன் அப்படின்னு. ஏய் போயிடு, ரெண்டு கோடி ரூபாய்க்கு சுவாமி கோயில் கட்டுறாரு, அது என்ன ஈஸியாக, அது ஊர் பூரா வசூல் பண்ணி தான் கட்டணும் அப்படின்னா. அப்புறம் அவனுக்கு இவனுக்கும் ஆர்கியூமெண்ட்டு. அவன் இவனை இவனோட தைரிய பலசாலிக்கு அவன் என் வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டான். சுவாமி நான் அவங்ககிட்ட கேட்டேன், அப்பா, நான் உங்ககிட்ட எப்போ சொன்னேன் ரெண்டு கோடி ரூபாய்க்கு நான் கோயில் கட்டுறேன் அப்படின்னு? சாமி, இவங்கிட்டலாம் இப்படி தான் உதார் விடணும், அப்படி தான் அவனுங்க நசவுறாங்க. இருக்கு சாமி, நீங்கள் கிளம்புங்க, நான் ஏதாவது இருந்தால் என் நம்பரை வாங்கிக்கோங்க, என் வேணா ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இல்லைப்பா, என் கூட பெரியவா இருக்கா, அதனால் நீ கவலையே இல்லை, ரொம்ப நன்றி இந்த நேரத்தில் வந்து எனக்கு உதவி செய்ததுக்கு அப்படின்னு. ஸோ ஒரு ரவுடியை ஒரு ரவுடியை மூலிமா விரட்டி பெரியவா அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து என்னை பெரியவா காப்பாற்றினா என்ற ஒரு மிராக்கிளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ராம் ராம் பெரியவா சரணம், ராம் ராம் பெரியவா சரணம், ராம் ராம்.